Koo Koo TV. Rimjhim கஞ்சுன்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க அமித் தன்னுடைய மனைவி திப்தி அப்புறம் ரெண்டு மகன்கள் கவிஷ் அப்புறம் அர்பித் கூட இருந்தாரு. நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றேன், வீட்டுக்கு ஒரு அலமாரி வாங்கிட்டு வாங்கன்னு. கவிஷும் அர்பித்தும் ரெண்டு பேரும் பெரியவங்களாயிட்டாங்க. அவங்களோட துணிமணிகளும் அதிகமாயிடுச்சு. எத்தனை நாளைக்கு தான் மூட்டை கட்டியே வச்சிருக்கிறது சொல்லுங்க?
ஆ, நீ சரியாக தான் சொல்கிற. நான் இன்னைக்கே மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு நல்ல அலமாரியை பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
அமித் மார்க்கெட்டுக்கு போனாரு. அப்புறம் அலமாரி கடையை தேடிக்கிட்டு வந்தாரு. அப்பதான் அந்த இடத்துல பழைய பொருட்களை விற்கிற ஒரு கடையை அவர் பார்த்தாரு. அங்க ஒரு பழைய அலமாரியும் வச்சிருந்தாங்க. அமித் அதை வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாரு. அதை பார்த்துட்டு திப்தி என்ன சொன்னான்னா, அலமாரி தானே வாங்கிட்டு வர சொன்னேன், போய் போய் பழைய அலமாரியை வாங்கிட்டு வந்திருக்கீங்க. புது அலமாரி வாங்கிட்டு வரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு? திப்தி அவளோட துணிமணிகள் எல்லாத்தையும் அதுல வச்சா. அப்புறம் மறுநாள் காலை நேரத்துல கவித் அப்புறம் அமித் ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டான பிரீத்தி அவங்கள பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்தா. கவிஷ், அமித் ரெண்டு பேரும் எங்க போனீங்க? என்ன மறந்துட்டீங்களா? இன்னைக்கு நாம மியூசியம்க்கு போகணும்ல.
ஞாபகம் இருக்குது, எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்காக தான் ரெடி ஆகிட்டே இருக்கோம். வாங்க, நானும் ரெடியாக இருக்கேன். நான் இப்போ டை மட்டும்தான் கட்டணும். அம்மா அலமாரியில் வச்சுருக்காங்க.
கவிஷ் அந்த அலமாரியில டைய தேடினா. ஆனா அவனுக்கு அங்க டை கிடைக்கவே இல்லை. திடீர்னு அவன் அந்த அலமாரிக்குள்ள போயிட்டான். அந்த அலமாரிக்குள்ள ஒரு தனி உலகமே தெரிஞ்சது. கவிஷ் அலமாரிக்குள்ள இருந்து அர்ப்பித்துக்கும் பிரீத்திக்கும் குரல் கொடுத்தான்.
அர்பித், பிரீத்தி, நான் அலமாரிக்குள்ளே இருக்கேன், உள்ளே வாங்க. இங்கே வந்து என்ன இருக்குன்னு பாருங்க.
இந்த கவிஷ் அலமாரிக்குள்ள போயிட்டானா?
சரி வா, நாமளும் அங்கே போய் பார்க்கலாம்.
பிரீத்தி அர்ப்பித் ரெண்டு பேரும் அலமாரிக்குள்ள போனாங்க. அப்புறம் அந்த இடத்துல அவங்க பார்த்தாங்க. அங்க ஒரு தனி உலகமே இருந்தது. சூரியனும் நிலாவும் ரெண்டும் ஒன்னா வானத்துல தெரிஞ்சது. அது ரெண்டுமே பனியால உருவாகப்பட்டதா இருந்தது.
இங்கே பாருங்க பசங்களாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் இங்கே எங்கள் அலமாரி வழியாக தான் வந்தோம்.
ஓ, அப்படின்னா இப்போ அந்த அலமாரி உங்ககிட்ட தான் இருக்கா?
இங்க வீடு, சூரியன் அப்புறம் நிலா பனியால ஏன் செய்யப்பட்டிருக்கு?
அது ரொம்ப பெரிய கதைம்மா. போ, உங்கள் உலகத்துக்கு போ, அங்கே சந்தோஷமாக இருங்க.
இங்கே பாருங்க ஐயா, தயவு செஞ்சு எங்களுக்கு அந்த கதையை சொல்கிறீங்களா?
அப்போ நீங்கள் அந்த கதையை கேட்க நினச்சிங்கன்னா என் கூட வாங்க, நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன்.
நன்னா அவங்கள கொஞ்சம் முன்னாடி கூட்டிட்டு போய் அவங்களோட தலைவரை காட்டினாரு. அவரு பனியால உறைஞ்சு போய் இருந்தாரு.
இவர் தான் எங்கள் உலகத்தோட தலைவர். சரியாக 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தலைவர் என்ன விஷயம் பண்ணாருன்னா,
இந்த கிராமம் வெளி உலகத்திலிருந்து மறைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தை என்னோட முன்னோர்கள் ஒரு புது விதமாக உருவாக்குனாங்க. அதுக்கான கதவு என்கிட்ட தான் இருக்கு. நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். நாம் இன்னொரு உலகத்தில் இருக்கிற மக்கள் கூட ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம். அதனால் நான் நம்மளோட உலகத்துக்கான கதவை ஒரு அலமாரிக்கு உள்ளதான் பண்ணி வச்சிருக்கேன்.
தலைவர் மற்ற உலகத்தை சேர்ந்தவங்களோட ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அவரு இன்னொரு உலகத்துக்கு போற கதவை அலமாரியில மறைச்சு வச்சாரு. அதாவது அவரு இன்னொரு உலகத்துக்கு ஒரு முறை போய் அங்க இருக்கிற மக்களை பார்க்கணும்னு நினைச்சாரு. தலைவர் இன்னொரு உலகத்துக்குள்ள போனாரு. அப்புறம் அந்த இடத்துல சித்தாந்தன்னு பேர் கொண்ட ஒரு ஆளை அவரு பார்த்தாரு.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? இதுக்கு முன்னாடி நான் உங்களை இந்த கிராமத்தில் பார்த்ததே இல்லை. ஆமாம், நான் இந்த கிராமத்து ஆள் இல்லை. நான் வேற உலகத்திலேருந்து இங்கே வரேன். எனக்கு எதுவும் புரியலையே. வேற உலகம், வேற உலகம்னா? ஆமாம், நான் வேற உலகத்திலிருந்து வரேன். அது வந்து என்னோட முன்னோர்கள் இங்கே வந்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு புது உலகத்தை உருவாக்குனாங்க. நான் இப்போ இந்த உலகத்தோட சம்மந்தம் வச்சுக்க நினைக்கிறேன். அப்புறம் இங்கே இருக்கிற ஜனங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். அது உண்மைனா என்னையும் உலகத்துக்கு கூட்டிட்டு போ. நானும் வந்து பார்க்குறேன் நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லையான்னு.
தலைவர் அந்த சித்தாந்த அந்த அலமாரிக்குள்ள கூட்டிட்டு போனாரு. ஜமீன்தார் இன்னொரு உலகத்துக்குள்ள வந்து அப்படியே ஆச்சரியத்துல முழுகி போயிட்டாரு.
இது நிஜமாவே வேற உலகம்தான். ஆனால் இது எப்படி சாத்தியமாச்சு? என்னோட முன்னோர்கள் இந்த உலகத்தை உருவாக்குனாங்களாம். அவங்களுக்கு கடலுக்கு நடுவில் ஒரு மாய வைரம் கிடைச்சிருக்கு. அதோட உதவியால அவங்க இந்த உலகத்தை உருவாக்குனாங்களாம். நான் அந்த மாய வைரத்தை பார்க்க நினைக்கிறேன். நீங்கள் அதை எனக்கு காட்டுறீங்களா தலைவரே? வேற உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வைரத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அதை நான் உங்களுக்கு காட்டினாதான் நீங்கள் என்னை முழுசாக நம்புவீங்கன்னு தோணுது.
தலைவர் சித்தாந்துக்கு அந்த வைரத்தை காட்டினாரு. ஜமீன்தார் அந்த வைரத்தை பார்த்துட்டு அப்படியே வாயடைச்சு போய் நின்னாரு.
இது ரொம்பவே அழகா அற்புதமாக இருக்கே. இந்த வைரம்தான் எங்களோட உலகத்தையே பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. இந்த உலகம் ரொம்பவே அழகா இருக்கு. நான் என்னோட உலகத்துக்கு போய் மக்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டுறேன்.
சித்தாந்த் தன்னுடைய உலகத்துக்கு திரும்பி வந்தாரு. அப்புறம் அந்த வைரத்தை எப்படியாவது திருடணும்னு திட்டம் போட ஆரம்பிச்சாரு. மறுநாள் மறுபடியும் சித்தாந்த் அந்த அலமாரி வழியா அந்த உலகத்துக்கு போனாரு. அப்புறம் அவரு அந்த வைரத்துக்கிட்ட போனாரு. அந்த வைரத்தை அதோட இடத்துல இருந்து எடுக்க பார்த்தாரு. அதுக்குள்ள அங்க தலைவர் வந்துட்டாரு.
நிறுத்துங்க, அப்படியெல்லாம் பண்ணாதீங்க.
அப்புறம் சித்தாந்த் அந்த வைரத்தை அதோட இடத்துல இருந்து எடுத்துட்டாரு. அதை எடுத்ததும் தலைவரும் அந்த உலகமும் அப்படியே பனிக்கட்டியில மாறிப்போச்சு. அதாவது காலமே நின்னு போன மாதிரி ஆயிடுச்சு.
இதனால தான் இந்த உலகம் ஒட்டு மொத்தமாக ஐஸாக மாறிடுச்சு. ஏதோ சித்தாந்தன்ற ஆளுக்கிட்ட தான் இப்போவும் அந்த வைரம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
சித்தாந்துங்கிற பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
சித்தாந்த மறந்துட்டியா என்ன? நம்ம கிராமத்தோட ஜமீன்தார் பேரும் சித்தாந்த் தானே? கண்டிப்பா அப்போ அவர் தான் அந்த வைரத்தை திருடி இருப்பாரு. இங்க பாருங்க, ஒருவேளை நாங்க அந்த வைரத்தை எடுத்துட்டு வந்து அதே இடத்துல திரும்ப வச்சா கண்டிப்பா இது எல்லாமே பழையது மாதிரி ஆயிடுமா?
ஆமாம், ஒருவேளை அந்த வைரம் அதோட இடத்துக்கே திரும்பி வந்துடுச்சுன்னா எல்லாமே பழையது மாதிரி ஆகிடும்.
அப்போ நீங்கள் கவலையே படாதீங்க. நாங்கள் அந்த வைரத்தை எங்களோட திருட்டு ஜமீன்தார்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்து இங்கே வச்சிடுறோம். அப்புறம் இந்த உலகத்தை மறுபடியும் பழையது மாதிரி மாற்றிடுறோம்.
பிரீத்தி, அர்பித் அப்புறம் கவேஷ் அவங்களுடைய உலகத்துக்கு வந்தாங்க. நாம ஏதோ ஒரு வீராப்புல சொல்லிட்டு வந்துட்டோம் அந்த வைரத்தை கொண்டு வருவோன்னு. ஆனா அதை நாம எப்படி கொண்டு வர்றது?
நாம் அந்த திருடனோட வீட்டில் போய் திருடி ஆகணும். என்கிட்ட அதுக்கான ஒரு நல்ல வழி இருக்கு.
மறுநாள் கவேஷ் ஜமீன்தாரோட வீட்டுக்கு போனான். அப்புறம் அவர்கிட்ட சொன்னான்,
என்னாச்சு? எதுக்காக இவ்வளோ அவசரமாக இங்கே வந்துட்டு இருக்க? அது உங்களை தலைவர் சீக்கிரமாக வர சொன்னாரு, ரொம்பவே அவசரமா, சீக்கிரமாக வாங்க.
ஜமீன்தார் தலைவரை பார்க்கறதுக்காக போனாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் பிரீத்தியும் அர்ப்பித்தும் ஜமீன்தாரோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க.
இப்போ சீக்கிரமாக அந்த வைரத்தை தேடலாம். அர்பித், நீ போயிட்டு வீட்டுக்கு வெளியே போய் நில்லு. ஒருவேளை நாம வீட்டில இருந்து வெளியே போறதுக்கு முன்னாடி ஜமீன்தார் வந்துட்டாருன்னா நீ வேற ஏதாவது சொல்லி அவரை குழப்பி விடு.
அர்ப்பித் வாசல்ல நின்னு காவல் காத்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் பிரீத்தியும் கவிஷும் வீட்டுக்குள்ள அந்த வைரத்தை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அர்ப்பித் அங்க ஜமீன்தார் வர்றத பார்த்துட்டான்.
அடக்கடவுளே, இந்த ஜமீன்தார் இங்கே தான் வந்துட்டு இருக்காரு. நாம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். என்ன இது, அந்த தலைவர் என்ன கூப்பிடவே இல்லையா? ஜமீன்தார் ஐயா, உங்களோட பெரிய வயல்ல தீ பிடிச்சிடுச்சு. போங்க, சீக்கிரம் போங்க, இல்லைன்னா உங்களோட எல்லா விளைச்சலும் மொத்தமாக அழிஞ்சு போயிடும். என்ன? அட, இன்னைக்கு எனக்கு அப்படி என்னதான் நடந்துட்டு இருக்கு?
உடனே ஜமீன்தார் தன்னுடைய வயலுக்கு ஓடினாரு.
அட, உங்களுக்கு அந்த வைரம் கிடைச்சதா இல்லையா?
இல்ல, வீடு முழுக்க தேடியாச்சு, ஆனா அந்த வைரம் எங்கேயுமே இல்ல.
கிடைச்சிடுச்சு, எனக்கு அந்த வைரம் கிடைச்சிடுச்சு. இதை அவர் இந்த பெட்டிக்குள்ள தான் மறைச்சு வச்சிருந்திருக்காரு.
கவிஷ் கையில அந்த வைரம் கிடைச்சிருச்சு. அவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் அவங்களுடைய வீட்டுக்கு போனாங்க. அப்போதான் அங்க ஜமீன்தார் வந்தாரு.
நில்லுங்க, இன்னைக்கு நடந்த விஷயங்கள்ல ஏதோ தப்பு இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. கொடுங்க, என் வைரத்தை எனக்கு திரும்பி கொடுங்க.
இந்த வைரம் உங்களோடது கிடையாது. இந்த வைரத்தை வேற உலகத்துல இருந்து நீங்க திருடிட்டு வந்திருக்கீங்க.
கொடுங்க, இல்லனா. அர்பித், பிரீத்தி, ஓடுங்க.
மூணு பேரும் அந்த இடத்த விட்டு ஓடினாங்க. அங்கிருந்து அவங்க நேரா அவங்களுடைய அலமாரி கிட்ட போனாங்க. ஜமீன்தார் சித்தாந்த் அவங்கள பின்தொடர்ந்து வந்து அந்த இடத்துக்கும் வந்துட்டாரு. ஆனா அதுக்குள்ள அவங்க மூணு பேரும் அந்த வேற உலகத்துக்குள்ள போயிட்டாங்க. அப்புறம் அந்த வைரத்தை அதே இடத்துல கொண்டு போய் வச்சுட்டாங்க. எல்லாமே பழையபடி மாறிடுச்சு. ஆனா அதுக்குள்ள அந்த இடத்துக்கு ஜமீன்தாரும் வந்துட்டாரு.
அது என்னோட வைரம், அதை நான் திரும்ப எடுத்தே தீருவேன்.
ஜமீன்தார் அந்த வைரத்தை எடுக்க போனாரு. அப்ப தலைவர் அவர்கிட்ட என்ன சொன்னார்னா,
நிறுத்து சித்தாந்த், ஒருவேளை நீ மறுபடியும் இந்த வைரத்தை திருடணும்னு நினைச்சேன்னா நீ ஒரு ஐஸ் கட்டியா மாறிடுவ.
ஜமீன்தார் அந்த வைரத்தை தொட்ட உடனே அவர் பனிக்கட்டியா மாறிட்டாரு.
நான் தான் சொன்னேன்ல, ஆனா இந்த சித்தாந்த் நான் சொல்றத கேட்கவே இல்லை.
அவர் செஞ்ச குற்றத்துக்கு தண்டனை கிடைச்சிருச்சு.
சித்தாந்த் அவர் செஞ்சதுக்கான பலனை தான் அனுபவிச்சுட்டு இருக்காரு.
நன்னா விஷயங்கள் எல்லாத்தையும் தலைவர்கிட்ட சொன்னாரு. அதாவது பிரீத்தி, கவிஷ், அர்பித் அவங்கள எப்படி காப்பாத்தினாங்கன்னு.
நான் உங்க 3 பேருக்கும் எப்படி என் நன்றியை சொல்லுவேன்? நான் உங்ககிட்ட கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும். எங்க உலகத்துல இருக்கிற ஆளால தானே நீங்க இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஒரு மனுஷன் கெட்டவனா இருந்ததால உங்க உலகத்துல எல்லாரும் கெட்டவன்னு நான் நினைக்கவே மாட்டேன். நீங்க எல்லாரும் எங்களுக்கு உதவி செஞ்சு அந்த விஷயத்தை நிரூபிச்சிட்டீங்க. நீங்க 3 பேரும் எப்ப வேணும்னாலும் இங்க வந்துட்டு போகலாம்.
அன்னையில இருந்து பிரீத்தி, கவிஷ் அப்புறம் அர்பித் அலமாரி மூலமா வேற உலகத்துக்கு வந்துட்டும் போறதுமா இருந்தாங்க.
Koo Koo TV.